ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி தான் வந்து நின்ற ராசியில இருந்து மூன்றாம் பார்வையாக வந்து ரிஷப ராசியான களத்திர வந்து ஸ்தானத்தையும் வந்து ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான லாபஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியான குடும்ப ஸ்தானத்தையும் வந்து பார்வையிடுகிறாராம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பழக்க வழக்கங்களை வந்து சில மாற்றங்கள் வந்து உருவாகும்னு சொல்லப்படுகிறது. நண்பர்களிடத்துல சிறிது இடைவெளியை வந்து நீங்கள் மேற்கொள்வது நல்லமுன்னு சொல்லப்படுகிறது. வர்த்தக விஷயங்களை வந்து ஆலோசனைகள் பெற்று முடிவெடுக்கணுமாம். கமிஷன் துறைகளில் வந்து இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழல் வந்து உருவாகுமாம். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் வந்து அலைச்சல்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான லாபஸ்தானத்தை வந்து பார்ப்பதினால் பார்த்தீங்கன்னா சமூக பணிகளில் வந்து இருப்பவர்கள் சற்று வந்து நீங்கள் சிந்தித்து தான் செயல்படணுமாம். சிந்தனையை வந்து போக்கில் குழப்பங்கள் ஏற்படும்னு சொல்லப்படுகிறது. செய்கிற தொழிலில் வந்து எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து தாமதமாக கிடைக்குமாம். முதலாளி இடத்துல அனுசரித்து செல்வது வந்து ஆதாயமான ஒரு பலன்களை வந்து பெற்று தருமாம். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு வந்து மதிப்பளித்து நாம செயற்படணுமாம். எதிர்பார்த்த சில விஷயங்களில் வந்து திடீரென திருப்பங்களும் வந்து உருவாகும்னு சொல்லப்படுகிறது. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக வந்து தனுசு ராசியான குடும்ப ஸ்தானத்தை வந்து பார்ப்பதால் வந்து குடும்ப உறுப்பினர்கள் இடத்துல அனுசரித்து செல்லணுமாம். விதண்டாவாத பேச்சுக்களை வந்து தவிர்ப்பது வந்து நல்லதாம். பொன்னாபரங்கள் மீது வந்து ஒரு விதமான ஆர்வமின்மையும் வந்து ஏற்படும்னு சொல்லப்படுகிறது. மற்றவர்களை வந்து புண்படும்படியான செயல்களை வந்து குறைத்து கொள்வதும் நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. உழைப்புக்கு உண்டான வரவுகள் ஏற்ற இறக்கத்துடன் வந்து கிடைக்குமா. மற்றவர்களிடம் வந்து எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சாதகமாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சனி ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதனால் வந்து விளையாட்டு செயல்களை வந்து முயற்சிக்கு ஏற்ப வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்குமாம். சிந்தனை போக்குல மந்தத்தன்மை வந்து ஏற்படும். குழந்தைகள் செயல்களில் வந்து கவனம் செலுத்துவது நல்லது. கல்வி சார்ந்து வந்து குடும்பத்தை விட்டு விலகி வந்து செல்வதற்கான சூழலும் வந்து அமையும்னு சொல்லப்படுகிறது. அதே போன்று நன்மைகளை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து இதுவரை வந்து தடைப்பட்ட சில உதவிகளும் கடன் சார்ந்த முயற்சிகளும் வந்து கைகூடி வரும் மாமன்னு சொல்லப்படுகிறது. வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான வந்து சூழல்கள் மறையுமாம். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கிடைக்குமாம். செயல்பாடுகளில் வந்து இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி வந்து புத்துணர்ச்சியுடன் வந்து ஈடுபடுவீர்களாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமக்கல்ல உள்ள வந்து விஸ்வரூப ஆஞ்சநேயரை வந்து வழிபாட்டு வர வந்து உங்களுக்கு சிந்தனை வளம் வந்து பெருக்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து விருச்சிக ராசியினுடைய சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.